வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், UGTRB Tamil eligibility பற்றி தான் பார்க்க போகிறோம். எக்ஸாம் எழுதுகிற எல்லாத்துக்குமே ஆல் the best. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். beo exam நிறைய பேர் எழுதியிருப்பீங்க. அந்த எழுதுனவங்க ugtrb எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் கொஷின் எப்படி இருக்கும், எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா கண்டிப்பாக இருக்கும். அப்படி beo exam நீங்கள் எழுதாமல் நிறைய பேர் எழுதுறவங்க இருப்பீங்க. அப்படி உள்ளவங்களுக்கு கொஷின்ஸ் எவ்வளோ கேட்பாங்க, எத்தனை மார்க்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரு சின்ன வீடியோ தான், நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க பார்க்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கம்பல்சரி. அதை எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 30 கொஸ்டின் 50 மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 30 கொஸ்டின் வந்து 50 மார்க்கு. சரிங்களா? அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 30 கொஸ்டின் 50 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த 30 கொஸ்டினுக்கு எப்படி உங்களுக்கு 50 மார்க்குக்கு கொடுக்குறாங்க? இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1.5 மார்க் ஈச் கொஸ்டினுக்கு கொடுப்பாங்க. அப்போ 200 கொஸ்டினுக்கு என்ன வரும்னா 300 மார்க் வரும். இது எப்படி 30 கொஸ்டினுக்கு 50 மார்க் அப்படிங்கும் போது பாயிண்டில் வருமா அப்படின்னு நினைக்க வேணாம். எப்படி பிஓவில் கேட்டாங்களோ அதே மாதிரி தான் யூஜிடிஆர்பிலையும் கேட்பாங்க. வாங்க பார்க்கலாம். அதுலேயும் மினிமம் எவ்வளோ மார்க் நம்ம மினிமம் குவாலிஃபை மார்க் எடுக்கணுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள், syllabus for Tamil language eligibility examination for 10th standard level. 10th standard level அப்படிங்கும் போது 6th to 10th அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. 10th மட்டும் நீங்கள் படித்தா போதும். 10th அந்த ஃபுல் புக்கை மட்டும் இப்போ நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கே ஒரு வேளை ஒழுங்காக படிக்கல அப்படின்னா கூட இந்த இருக்கிற 5 நாளில் நீங்கள் படிச்சுட்டா திங்கள் டு வெள்ளி ஒரு நாளைக்கு ஒரு லெசன் அப்படிங்கிற ஒரு நாளைக்கு 2 லெசன் வச்சுக்கிட்டா 10 லெசன் முடிக்கலாம். இல்லை என்னால் அவ்வளோ முடிக்க முடியாது அப்படின்னா 5 லெசன் நீங்கள் படித்தா கூட நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை கிளியர் பண்ணலாம். எப்படிங்கிறத நான் சொல்கிறேன், வாங்க பாருங்கள். பார்ட் ஏல வந்து கேட்பாங்க. பார்ட் பி வந்து மெயின் சப்ஜெக்ட், அது 150 மார்க்கு 150 கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? பார்ட் பி வந்து உங்களுக்கு வந்து அவங்கவுங்க சப்ஜெக்ட் என்னவோ அதை கேட்டுருவாங்க. இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா பாருங்கள், 30 கொஷின் கேட்குறாங்க, 30 நிமிடம் 50 மார்க்கு. ஆனால் 20 மார்க் எடுத்தால் போதும். அப்போ பிஓவில் எப்படி கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 30 கொஸ்டின்னு, அதில் வந்து 1 to 20 question வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கு. அந்த 21 to 30 அந்த கொஷின் பார்த்தீங்கன்னா 1 மார்க்கு. அப்போ இங்கே 2 மார்க்குங்கும் போது என்ன கிடைக்கும்? 20 × 2 40 மார்க்கு கிடைக்கும். சரிங்களா? இங்கே 10 கொஷின் 21 to 30 அந்த 10 கொஷினுக்கு 1 மார்க்குங்கும் போது 10 கிடைக்கும். அப்போ எவ்வளோ? 50 மார்க்கு. இந்த 20 கொஷினில் 10 கொஷின் ரைட் ஆகுறீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 மார்க் கிடைச்சிரும். நீங்கள் வந்து குவாலிஃபை ஆயிருவீங்க. அப்படி இல்லை நான் ஒரு 8 கொஷின் தான் ரைட் அப்படின்னு வச்சிங்கன்னா 8 2 16 மார்க் கிடைக்கும். இந்த ஒரு மார்க்கில் ஒரு 4 கொஷின் ரைட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 20 மார்க் கிடைக்கும். அது என்னங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். அப்போ 10th என்ன படிக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். 1 to 5, அதாவது 5 லெசன் மொத்தம் இருக்கிறது 9 லெசன் நினைக்கிறேன். அந்த இதில் நீங்கள் வந்து 1 to 5 lesson மட்டுமாவது கம்பல்சரி நல்லா படிங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த மீனிங்கு, இலக்கண குறிப்பு, நம்ம இலக்கண குறிப்பு வந்து 2 லெசனுக்கு மட்டும் போட்டிருக்கோம். மீதி லெசன்லக்கும் போடுவோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ஏன் போடலைன்னா, நம்ம டேரெக்டாக சொல்கிறத விட அந்த இலக்கண குறிப்பு டேரெக்டாக பார்க்குறத விட அந்த இலக்கண பகுதியை எடுத்துகிட்டு அந்த இலக்கண குறிப்பு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எது முன்னே போடலாம், இது போடலாமா அது போடலாமாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் தான். அப்போ நீங்கள் வந்து 1 to 5 lesson படிங்க. திருக்குறளை நல்லா படிங்க. திருக்குறள்லேருந்து இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 3 கொஷின் கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் என்னென்னா உங்களுக்கு அந்த 30 கொஷின் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நான் லிங்க் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். நான் ஒரு சில இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன், ஒரு சில இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நாங்கள் வந்து பியூ ஆன்சர் கீ ஃபுல்லாக போட்டதுனால அதை பண்ணிட்டோம். வேணால் நான் ப்ரீஃப் வீடியோ வேணால் நீங்கள் போட சொல்கிறதுனா நான் சொல்லுங்கள், நான் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10th முக்கியமானது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதி தெரியும், இங்கேருந்து கொஷின் அதிகம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிற பகுதியவும் நம்ம வீடியோவாக போடுவோம். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின் 50 மார்க் 20 மார்க் எடுத்தால் போதும். அதை எப்படி எடுக்கணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். 30 கொஸ்டினில் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 15 கொஸ்டினாவது ரைட் ஆகணும். 15னா அது 2 மார்க்லேயும் இருக்கணும், 1 மார்க்லேயும் இருக்கணும். இப்போ 7 கொஸ்டின் வந்து 2 மார்க்கில் ரைட்டுன்னு வச்சுக்கோங்க. 7 கொஸ்டின் வந்து 1 மார்க்கில் ரைட்டுங்கன்னா 7 2 14, இங்கே 7 1 7, அப்போ என்ன கிடைச்சிரும் உங்களுக்கு 21 மார்க் உடஞ்சிரும். நீங்கள் பாஸ். அட்லீஸ்ட் ஒரு 15 கொஸ்டினாவது ரைட் ஆகிற அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கணும், அதான் விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்கவுங்க சப்ஜெக்டில் இருக்கும் 150 கொஸ்டின்னு. அதுக்கு வந்து ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க் 150, 3 மணி நேரம். ஜென்ரல் கேட்டகரினா 60 மார்க் எடுக்கணும், அதாவது 40%. ஆனால் BC, BCM, MBC, DNC, SC, SC, எஸ்டிலாம் பார்த்தீங்கன்னா 45 மார்க், அதாவது 30% எடுத்தால் போதும். இதெல்லாம் எதுக்கு போதுங்கிறோம்னா ஜஸ்ட்டு வந்து குவாலிஃபைக்கு தான். நீங்கள் வந்து ஹை மார்க் எடுத்தால் தான் பாஸ் பண்ண முடியும். குவாலிஃபைக்கு தான் நான் சொல்கிறது. அந்த ரேங்க் லிஸ்ட்டுக்குள்ளே வரத்துக்கு இந்த குவாலிஃபைங் மார்க், இதை விட நீங்கள் அதிகம் எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த எக்ஸாம் பற்றி மட்டும்தான் இந்த வீடியோ. Thank you all.